நான் சொல்றேன், ஆண்டவருடைய நிழல் உங்க பக்கத்துல இருக்கிற வரைக்கும் தான், உங்க மேல இருக்கிற வரைக்கும் தான் நீங்க உயர்ந்து கொண்டு இருப்பீங்க. ஆண்டவருடைய நிழல் மாத்திரம் உங்க வாழ்க்கையை விட்டு வெளியே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவருடைய நிழல் மாத்திரம் உங்க உயர்வை விட்டு வெளியே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உயர்வு உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சொல்றேன் அதுக்கப்புறம் நிலைத்திருக்க முடியாது. அந்த உயர்வு கண்டிப்பா உங்க வாழ்க்கையை விட்டு வெளியே போயிரும். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, கொஞ்சத்துல நீ 1000 விஷயத்துல சரியா இருக்கிற, ஆனா ஒரு விஷயத்துல தவறியே. 1000 விஷயத்துல சரியா இருக்கிற ஒன்னால இந்த ஒரு விஷயத்தை மேற்கொள்ள முடியல, இந்த ஒரு விஷயத்துல உன்னால ஜெயிக்க முடியல. இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா உங்களை நிறைய சமயம் பிசாசு வந்து நிறைய பாவத்துல விழத்தள்ளிட முடியாது. பெரிய பெரிய பாவத்துல உங்களால பிசாச தோற்கடிச்சிட முடியும். ஆனா சின்ன பாவத்தை பிசாசு கொண்டு வரும்போது உங்களால ஜெயிக்க முடியாது. பெரிய பெரிய பாவத்தை பிசாசு உங்ககிட்ட கொண்டு வரும்போது நீங்க அதை ஜெயிச்சு வந்துருவீங்க. ஆனா சின்ன பாவத்தை உங்களால மேற்கொள்ள முடியாது.